நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு பூண்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பூண்டி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபையில் சிறுமி ஒருவர் பூட்டி கிடக்கும் பூங்காவை திறந்து வைக்க கோரி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப்பிடம் கோரிக்கை மனு அளித்தது அமர்ந்திருந்த பொதுமக்களிடையே பரபரப்பு ஏற்படுத்தியது. மே ஒன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பூண்டி ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் மற்றும் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் ஆகியவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர்.
பூண்டி ஊராட்சியில் அண்ணா
கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல், இணைய வழி மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி வழங்குதல், சுய சான்றிதழினை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறுதல், வரி மற்றும் வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழி செலுத்துவதை உறுதிப்படுத்துதல் குறித்து விவாதிக்கப்பட்டது.
அவர்களுக்கும் நமது கிராம ஊராட்சியின் வளர்ச்சி திட்டத்தில் ஜிபிடிபி இடம் பெறுவதை உறுதி செய்தல், கிராம ஊராட்சிகளில் உள்ள பள்ளிகள், அங்கன்வாடிகள், அரசு பொது கட்டிடங்கள். நமோ ட்ரோன் மகளிர் திட்டத்தின் கீழ் விவசாயிகள் பயன்பெறுவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பூண்டியில் ட்ரோன் வழங்குவதற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள பஞ்சாயத்து அளவிலான நூறு ட்ரோன் பைலட், ட்ரோன் உதவியாளர்கள் பற்றிய விவரம்.
அப்பொழுது அப்பகுதி சார்ந்த சிறுமி ஒருவர் கையில் ஒரு கோரிக்கை மனு ஒன்று எடுத்துக்கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் அளித்துள்ளார். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் விரைவில் பூட்டி கிடக்கும் சிறுவர் பூங்காவை குழந்தைகளின் பயன்பாட்டுகளுக்காக திறந்து வைப்பதாக உறுதியளித்து அங்கு அமர்ந்திருந்த பொதுமக்களை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
பொருள் பதினாலு கூட்டாண்மை மற்றும் ஒருங்கிணைப்பு பிரிவு. தமிழ்நாடு அரசின் தமிழகத்தின் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் உள்ள சமுதாயம் சார்ந்த அமைப்புகளின் பங்களிப்புடன் ஏழை எளிய
முன்னதாக பல்வேறு துறைகளின் மூலம் அவர்களது திட்டங்கள் குறித்து அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி அரங்கினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார்.
வறுமையையும் குறைப்பதற்காக கிராம சேவை நீட்சி திட்டம் கீழ்கண்ட வகையில் உரிமைகள் சார்ந்த திட்டம், பொது சொத்துக்கள் சேவைகள் மற்றும் வள மேம்பாட்டு திட்டம், சமூக மூன்று இரண்டு பங்கு பழங்குடியினர் இருக்க வேண்டும்.
பின்னர் வேளாண்மை துறை சார்பில் ஆறு விவசாயிகளுக்கு ரூபாய் பத்தாயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பது மதிப்பிலான வேளாண் உபகரணங்களும் தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்.
அத்தகைய உறுப்பினர்கள் தீர்மானித்து அதன் துணை பிரிவு நிலைக்குழுவிடம்.
பூண்டி ஒன்றியத்தில், மிகவும் குறிப்பாக பூண்டி ஊராட்சியில நடக்கக்கூடிய இந்த கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்று.
இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா ரமேஷ், திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மோதிலால், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வரதராஜ், சுலோச்சனா மற்றும் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திகேயன், ஒன்றிய பொறியாளர் பால்ராஜ், பணி மேற்பார்வையாளர் துரைராஜ் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வந்து இந்த கிராம சபை நடைபெற்று வருகிறது. அதை விட மிக சிறப்பான ஒரு மாவட்டம் இருக்கவே முடியாது. ஏன்னா உழைப்பாளர்கள் அதிகமாக உழைப்பாளர்கள் மற்றும் ஆஹ், உழைப்பாளர்களுக்காகவே ஆஹ், பிறந்த மாவட்டம். அனைத்து மக்களும் அனைத்து விதமா இப்ப தமிழ்நாடு வந்து இவ்வளவு ஒரு முன்னேடி முன்னணி மாநிலமா இருக்குன்னா அந்த மாநிலத்தை இல்ல ஒவ்வொரு விஷயத்தையும் கட்டமைத்த பங்காற்றிய அனைத்து விஷயங்களுக்கும் துணை நின்ற உழைப்பாளிகள் இருக்கிற மாவட்டம் வந்து இந்த திருவள்ளூர் மாவட்டம்.
அவர்களை தொடர்ந்து அழகன் மொழி அவர்களுக்கு பச்சை பயிர் இருபது.